சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல விஜய் அவர்களுடைய பரப்புரையில கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேருடைய உயிர் அப்படின்றது ரொம்ப அநியாயமா போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நேரத்துல தன்னுடைய தொண்டர்களோட தோள் கொடுத்து நிற்க வேண்டிய விஜய் அவர்கள் அங்கிருந்து ரொம்ப அவசர அவசரமா கிளம்பி ஆஹ் விமானத்தை பிடிச்சி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அவர் வந்து சென்னையை வந்து ரீச் ஆயிட்டார். இப்போ அதுக்கான விளக்கத்தை வீடியோ வந்து அவர் எப்போ போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வீட்டுக்குள்ள போய் சேர்ந்த மனுஷன் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த அன்னைக்கு செவ்வாய் அன்னைக்கு வந்து அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம், ரொம்ப துயரத்துல இருக்கேன், ரைட்டு. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் அந்த ஸ்பாட்டுக்கு போகலை அப்படின்னா பாதுகாப்பு பிரச்சனை அதிகமாயிடும், அதனால அந்த பாதுகாப்பு பிரச்சனையை கருத்துல கொண்டு நான் இந்த மாதிரி அங்கே போய் பார்க்கல. கரெக்ட், நீங்கள் போனால் அந்த இடத்துல மறுபடியும் கூட்டம் வரும், என்ன மாதிரி ரியாக்ஷன் மக்கள் கொடுப்பாங்க தெரியல, ஆக அந்த இடத்த தவிர்த்துட்டீங்க சொல்றது ஒரு நியாயம். ஆனால் என் கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, ஏர்போர்ட்ல உங்களை பார்த்து ப்ரெஸ் வந்து கேட்குறாங்க, ஐயா இப்போ மாதிரி முப்பது பேர் இறந்துட்டாங்க ஐயா, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னும் போது எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் ஒரு ஆஃபீஸ்லேருந்து பேக் எடுத்துட்டு ஆறு மணிக்கு ஒருத்தர் எப்படி போவாரோ அந்த மாதிரி கார்லேருந்து இறங்கி அவர் பாட்டு போயிட்டே இருக்கார். சரி, ப்ரெஸ்ஸை சந்திக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் போயிட்டு அப்போ இருந்த மனநிலையில என்னால் பேச முடியல, என்னோட தொண்டர்களுக்கு இப்படி அநியாயம் நடந்திருக்கு, இதெல்லாம் திமுகவோட சதி, இந்த இதுக்கு வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், பா போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை, நாங்கள் தோளோட தோள் நிற்கிறோம், என்னோட இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அங்கே போவாங்க, இன்னைக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா பிரச்சனை பாதுகாப்பு காரணமாக தான் நான் வந்து போகிறேன், என்னால் வேண்டாம் வேண்டாம் மீண்டும் மீண்டும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் போகிறேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தை உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்லாமல் போனாலும் சென்னைக்கு போனீங்களே, சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தீங்களே, ஒரே ஒரு வீடியோ அடுத்த நாளே நீங்கள் போட்டிருக்கலாமே, ஏன் போடலை அப்படின்ற கேள்வி வருது. அதில் என்ன பாதுகாப்பு பிரச்சனை அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ரெண்டாவது, மறுபடியும் பிரச்சனையை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான வேலையில விஜய் அவர்கள் இறங்காம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎம் சார் உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க என்கிட்ட மோதுங்க, அதாவது என்ன இது பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்கள பண்ணாதீங்க. அதாவது தனக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய மீடியா மீடியாக்களையும் த தொண்டர்களும் இன்னும் சோ ஆன் எல்லாரையுமே வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏன் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், அங்கே வந்து நீங்கள் என்னை பார்க்கலாம். அவரே சொல்லிட்டார், நான் வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், எதா இருந்தால் என்னை எங்கே அங்கே வந்து பாருங்க அப்படின்னு. ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், இதில் அரசியல் பண்ணாதீங்க, எந்த தலைவரும் வேணும்னே வந்து தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க, பலி கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, இதில் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்ன ஒரு தலைவரை பார்த்து சிஎம் சார் பழி வாங்கினா என்கிட்ட வாங்க, என்னுடைய ஆதரவாளர்கள் வந்து சீண்டாதீங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஏதோ சினிமா டைலாக்ல சொல்லுவாங்கல்ல, பிரச்சனை ஏன் உனக்கும் எனக்கும், என்கிட்ட போது அவங்க கிட்ட போகாது அப்படின்ற அதே சினிமா பாணியில தான் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ அடுத்ததான் அவர் வந்து சொல்றாரு, உண்மை வெகு விரைவில் வரும் அப்படின்னு சொல்றாரு. எங்களும் நாங்களும் அதை தான் சொல்றோம், உண்மை இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெக கட்சி ஆரம்பிக்கும் போதே ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஆதவ் அர்ஜுனா அங்க போய் சேரும்போது இன்னும் கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கு அதை ரொம்ப தெள்ள தெளிவா போட்டு உடைச்சிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க பிரஸ் மீட்ல, சொல்லுங்க உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னா, இப்ப நான் பேசுற மனநிலையில இல்லைன்றார். வேற என்ன மனநிலையில இருக்கீங்க? இந்த ஜென்னிசட் தலைமுறை இருக்கு பாத்தீங்களா, இவங்களை தூண்டி விட்டு இங்க ஒரு கலவரத்தை பண்றதுக்கான வேலையில நாங்க இறங்கியிருக்கோம். ஆஹ் அதனால அதை பத்தி, அதாவது அந்த நாற்பத்தி ஓரு பேர் செத்தாங்க பாத்தீங்களா, அதை பத்தி பேசுறதுக்கான நேரம் எங்களுக்கு இல்லை. ஏன் இப்படி அவர் சொன்னார் அப்படின்னா, அவர் அப்படி சொல்லலை, ஆனா அப்படி ஒரு பதிவை அவர் போட்டார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி இலங்கையிலும் நேபாளிலும் ஜென் இசட்டோடைய இந்த புரட்சி இருக்கு பாத்தீங்களா, அது மறுபடியும் இங்க வரணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ இவங்களோட கட்சியில இருக்கக்கூடிய இளைய தலைமுறை இவங்களெல்லாம் இதெல்லாம் ஒரு கட்சி, இவங்க ஒரு தலைவர் அப்படின்னு நம்பி வந்தாங்க பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸு, இவங்களெல்லாம் ரொம்ப அழகா என்ன ஆக்குறாரு, கலவரக்காரர்களா மாற்றுறது, போராட்டக்காரங்களெல்லாம் மாத்துறதுக்கான வழிவகைய பண்ணிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இப்ப தூண்டி விடுறாரு. இவர் வந்து போட்டுட்டு உடனே டெலிட் பண்ணிடுறாரு. ஆனா இது ரொம்ப சீக்கிரமா வந்து அவங்களுடைய வட்டாரத்துக்குள்ள சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப், இது ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி மீடியாக்கள்ல ரொம்ப சீக்கிரமா பரவிடுச்சு. அதுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது ஒரு ச ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்களை மட்டும் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஜென் இசட் போராட்டம் வெடிக்கும் அப்படின்ற ஒரு தனிநபரை, அதாவது விஜய் அப்படின்ற ஒரு நடிகரை ஒரு கட்சியோடைய தலைவரை அரெஸ்ட் பண்ணா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நாங்க உண்டு பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா வைக்கிறாங்க. இதே அன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரி, இந்த ஓட்சோரியை தடுக்கிறது ஜென் இசட் தலைமுறையால தான் முடியும், அவங்களுக்கு நான் துணை நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப தெளிவா அவர் சொன்னாரு, இதை தடுக்க அவங்களால முடியும், ஜென் இசட்டோடைய தலைமுறைன்னு தான் சொன்னார். அதுக்கே பாஜகவை சேர்ந்தவர்கள் ஐயோ அப்பா ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த நாட்டவருடைய நிம்மதியை வந்து சீரடிக்க பாக்குறாரு, நேபாளில் நடந்த மாதிரி இங்க கலவரம் வெடிக்கணுமா, ஆஹ் ராகுல் காந்தி அவர்கள் செய்யறது ரொம்ப தப்பு, அவர் மேல ஒரு வழக்கு போடுங்க, அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு ஆ ஊன்னு குதிச்சாங்க. இன்னைக்கு ரொம்ப நேரடியாகவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஜென் இசட் தலைமுறை இங்க பிரச்சனை பண்ணும் அப்படின்னு அவங்க அவங்களுடைய தொண்டர்களுக்கு மறைமுகமான நியூஸை சொல்றாரு. இந்த பேட்டர்ன் அப்படின்றது பாஜகவுடைய பேட்டர்ன். நான் கேட்கிறேன், இப்ப பாஜக உங்களுடைய, அதாவது தாவேக்காவுடைய எதிர்த்தரப்பு தானே. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் ஜென் செட்னு போடும்போது கொந்தளிச்ச நீங்க ஏன் ஆதவ் அர்ஜுனா ஜென்செட் தலைமுறை இங்க புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது வாயை திறக்காத, ஏன் அதை ஏன் கண்டிக்காம இருக்கிறீங்க? அப்ப நீங்க உங்களுக்குள்ள என்ன டீலிங் பேசுறீங்க? நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன், தவெக கட்சியில உங்களோட பசங்க இருக்காங்களா, உங்களோட பையனோ பொண்ணோ இருக்காங்களா, தயவு செய்து அவங்கள கண்காணிங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா போன்ற பதவி வெறி பிடிச்ச ஒரு நபர் என்ன வேணாலும் செய்வாரு. உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் நாளைக்கு கலவரக்காரர்களா மாட்டி உட்கார வைக்கிறதுக்கான வேலையை இன்னைக்கு ரொம்ப சைலண்டா அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கட்சியில இருந்து வரக்கூடிய அந்த ரீல்ஸா இருக்கட்டும், ஸோ அவங்க போ அவங்க அவங்களுக்குள்ள விவாதிக்கப்பட்ட அந்த விவாதங்களை படிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதை தான் நானும் எதிர்பார்த்தேன், செய்யணும், நம்ம வந்து ஜென் இசை தலைமுறையை வச்சு நம்ம இங்க மாதிரி பண்ணணும் அப்படின்னு இவங்கெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பயமா இருக்கு. அப்போ இத்தனை நாளா, அதாவது இந்தியா பூரா தமிழ்நாடு தான் கலவரம் இல்லாத ஒரு மாநிலமா இருக்கு, இது வந்து நார்த்தோட மாடலு. அங்க மகாராஷ்டிரால குறிப்பா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஃபட்னாவிஸ் அவர்கள், அதாவது அந்த மகாராஷ்டிராவோட சிஎம் ஃபட்னாவிஸ் அவர்களுடைய இந்த நலத்திட்டங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அது சரியா செய்ய முடியல அப்படின்ற ஒரு சர்ச்சை வந்து அவங்க கட்சியை நோக்கி எல்லா எதிர்ப்பும் திரும்பும் போது ரொம்ப அழகா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க. பிரச்சனை நம்மளை நோக்கி வருது, உடனே திசை திருப்பணும் அப்படின்னு பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த ம இந்த மசூதி கீழே இவங்களுடைய இது இருக்கு, அதை நம்ம தோண்டி எடுக்கணும் அப்படின்ற பிரச்சனையை அங்க உண்டு பண்றாங்க. மக்களும் டைவர்ட் ஆகி அந்த பிரச்சனையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இதே பேட்டர்னை தான் இவங்க இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறாங்க. விஜய் அரெஸ்ட் பண்ணா நாங்க எல்லாமே இங்க பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுவோம், அந்த மாதிரியான ரீல்ஸும் மெசேஜும் பார்க்கும்பொழுது அதை தூண்டி விடுற விதமா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய பக்கத்துல வெளியிடும் போது, இந்த மாதிரியான கருத்தை வெளியிடும் போதும் விஜய் அவர்கள் வந்து மறுபடியும் அதை இன்னும் மெருகேத்துற மாதிரி, சிஎம் சார் உங்களுக்கு மோதணும்னா எங்க கிட்ட மோதுங்க, என்கிட்ட மோதுங்க, அவங்கள கை வைக்காதீங்க அப்படின்னு ஒரு நரேஷனை செட் பண்றது. அதாவது ஏதோ சிஎம் சார் வந்து இவரை பழி வாங்க துடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நரேஷன் செட் பண்றதாக இருக்கட்டும், நிலைமைய இன்னும் மோசமாக கொண்டு போகக்கூடிய சூழலை இவங்க மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை எங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலாம் சும்மா இருக்க முடியாது. இப்பயே நாங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி இந்த நாட் இந்த மாநிலத்தோட அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான வேலையில நாங்க இறங்குறோம் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா போட்டு உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப கரெக்டா சொல்றாரு, கரூர் துயரத்தை அரசியல் விளையாட்டாக வெளிப்படையாக தொடங்கிவிட்டது பாஜக அப்படின்னு அவரு சொல்றாரு. ஏன்னா ஹேமமாலினி அவர்கள் இவங்க ஒரு குழு அமைச்சாங்க பாத்தீங்களா, பாஜக என்டிஏ வந்து ஒரு குழு அமைச்சது பாத்தீங்களா, அந்த அம்மா சொன்னாங்க இந்த நெரிசல்ல இறந்து போன நாற்பத்தி ஓரு பேர் அப்படின்றது விபத்து மாதிரி தெரியல, ஏதோ உள்ள நடந்திருக்கு அப்படின்னு அந்த அம்மா வந்து ஒரு இப்ப மெசேஜ் வந்து சொல்றாங்க. அந்த மெசேஜ் வந்த பத்து நிமிஷம் கழிச்சு விஜய் அவர்களுடைய வீடியோ வருது. ஸோ இது ரெண்டையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். அப்ப என்ன நடக்குது பின்னணியில, என்ன டீலிங் பேசப்பட்டிருக்கு பாஜகவுக்கும் தாவேகாக்கும் அப்படின்ற கேள்வி வருது. ரெண்டாவது, அவருடைய விஜய் தவெகவுடைய நிர்வாகிகள் குருமூர்த்தியை போய் சந்திச்சதாகவும் ஒரு நியூஸ் வருது. ஸோ இது எந்த அளவுக்கு அதோடைய உண்மைத்தன்மை நம்மளுக்கு தெரியல, போய் சந்திச்சாங்களா இல்லையா, அதை பத்தி கூட ஒரு விளக்கம் விஜய் அவர்களுடைய வீடியோல நான் பார்க்கல. இல்ல இந்த மாதிரி ஒரு தப்பான கருத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கலவர நேரத்துல இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அந்த மக்களுக்கு துணையா இருப்போம் நம்ம, அந்த விளக்கத்தை கூட விஜய் அவர்கள் வந்து அவரோட வீடியோல சொல்லல. இல்ல இந்த மாதிரி நாங்க வந்து யாரும் குருமூர்த்தி அவர்களை போய் நாங்க சந்திக்கல, அது பொய்யான தகவல் அப்படின்னு ஏன் சொல்லல? உங்களுக்கு இந்த பிரச்சனை நடக்குது பாத்தீங்களா, உங்களுடைய கொள்கை எதிரி தானே பாஜக, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, உடனே முந்தி அடிச்சுட்டு வந்து சப்போர்ட் பண்ற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சப்போர்ட் பண்றாங்க. இல்ல இல்ல விஜயை குறை சொல்லக்கூடாது, இந்த மாதிரி போலீஸ் பாதுகாப்பு சரியா இல்லை, அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துன்னு தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக வந்து எதிராக இந்த விஷயத்த திருப்பி விடுறாங்க. அது பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் ரொம்ப சரியா செய் செய்துட்டு இருக்காங்க. ஆஹ் மறைமுக லிங்க்ல இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் உள்பட எல்லாம் ரொம்ப சரியா விஜய் அவர்களை ஆதரிச்சும் இந்த பக்கம் திமுகவை எதிர்க்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அப்ப இவங்க இந்த இந்த கூட்டணி அப்படின்றது என்ன? ஏன் இவங்க விஜயை சப்போர்ட் பண்ணி திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ ஆதவ் அர்ஜுனா ரொம்ப தப்பான ஒரு வழிமுறையை தன்னுடைய தொண்டர்களுக்கு, அதுவும் இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஸோ விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரு தனி மனிதனை கைது செய்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே கலவரத்துக்குள்ளாக்குவோம், அப்படி மக்களுடைய நிம்மதியை வந்து நாங்கள் குலைப்போம் அப்படின்றது ஒரு ஓப்பனான த்ரெட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். இது மற்றவங்க சொன்னா அது வந்து பிரச்சனை, ஆனா இவங்க சொன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அமைதியா இருக்கிறத எந்த அளவுக்கு நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க பாத்தீங்களா? இந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இறந்ததுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரு தான் விஜய் அவர்களை ரொம்ப தப்பான முறையில லீட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. நீங்க அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், விஜய் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து கேட்பார், கண்டினியூ பண்ணலாமா கண்டினியூ பண்ண வேண்டாமான்னு ஒன்னொன்னுத்தையும் ஆதவ் அர்ஜுனா வந்து கேட்டு அவர் முடிவெடுக்கிறாரு. அப்போ உங்க தலைவர் உங்க மேல இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்கும் போது அந்த நம்பிக்கையை காப்பாத்துற விதமா நீங்க என்ன பண்ணிருக்கணும், கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்கணும். போலீஸ் வந்து சொல்லியிருக்கு, வேண்டாம் நீங்க இங்கே நிறுத்துங்க, அவ்வளோ டிஸ்டன்ஸ் உள்ள போகாதீங்க, கூட்ட நெரிசல் அதிகமாயிடும், இங்க இருந்தே பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் முடியாது, நாங்க அங்க போய் தான் பேசுவோம் அப்படின்னு கூட்ட நெரிசலை, அதாவது அந்த வேனை இன்னும் உள்ள கொண்டு போய் கூட்ட நெரிசலை அதிகப்படுத்தி இப்படியான ஒரு கோர சம்பவத்தை நடத்தி காட்டியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய பதவி ஆசைக்காக இன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேருடைய உயிர் போயிருக்கு. தவெக கட்சியில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சேரும் போதே எல்லாரும் எச்சரிச்சாங்க, ஆதவ் அர்ஜுனா சரியான ஆள் கிடையாது, தன்னோட பதவி ஆசைக்காக இந்த கட்சியை எங்க வேணாலும் கொண்டு போய் நிறுத்துவாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த கட்சியை எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு பாத்தீங்களா? விஜய் அவர்கள் சொல்றாருல, இன்னும் என்னுடைய இந்த அரசியல் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா பயணிக்கும் அப்படின்னா இப்பயும் ஒண்ணு கெட்டு போல, உங்க கூட தயவு செய்து அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களை வச்சுக்கோங்க. ஆதவ் அர்ஜுனா போ ஆதவ் அர்ஜுனா மாதிரியான தற்கூரிகளை கூட வச்சுட்டு அவங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரியான இக்கட்டுல போய் மாட்டிக்காதீங்க. விஜய் அவர்களை நம்பி இருக்கக்கூடிய மாணவர்களை போராட்டக்காரர்களா வன்முறைக்காரர்களா மாற்றுறதுக்கான வேலையை ஆதவ் அர்ஜுனா செஞ்சுட்டு இருக்காரு. இதை விஜய் அவர்கள் கண்டிக்கணும். ஆதவ் அர்ஜுனா மேல விஜய் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்காத பட்சத்துல அந்த கருத்துக்கு விஜய் அவர்களும் உடன்படுறாரா அப்படின்ற கேள்வியும் நமக்குள்ள வருது.